எனதருமை சகோதர சகோதரிகளுக்கு இனிய வணக்கங்கள். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 மே மாதம் 6ஆம் தேதி முதல் இந்த வாரத்தின் அடுத்த 7 நாட்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்ப்போம். உங்களுக்கு அமைந்துள்ள கிரகநிலைகளால் புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் வரக்கூடிய மிகச்சிறந்த இனிமையான காலகட்டமாக அமைவதற்கான வாய்ப்புகள் எந்தெந்த விஷயங்களில் கிடைக்கின்றது என்றும் பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைந்துள்ள கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்ற நிகழ்வுகள் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களுக்கு வித்திடக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைந்துள்ளது. இந்த வாரத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் என்பது மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களுக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைகிறது. மிக முக்கியமாக புத்திகாரராக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் நிவர்த்தி பெற்று மிகவலுவாக மே மாதம் 7ஆம் தேதி முதல் மேஷம் ராசியில் பயணிக்கிறார். புதனுடைய இந்த மாறுதல் பல்வேறு வகைகளில் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. பல மாதங்களுக்கு பிறகு மீண்டும் முக்கூட்டு கிரகங்களென்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரகநிலைகளும் மேஷம் ராசியில் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கின்றன. அதிலும் குறிப்பாக ராஜகிரகமாக முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்களின் பிறப்பிடமான சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். புதனும் நீச்ச நிலையிலிருந்து நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய வலுவான ஒரு அமைப்பிற்கு மாறியுள்ளார். எனவே இதுவும் வரவேற்கத்தக்க மிகச்சிறப்பான அமைப்பாக கருதப்படுகிறது. சுக்கிரனும் தனக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மூன்று கிரகநிலைகள் மேஷராசியை பலப்படுத்தக்கூடிய இந்த வார காலகட்டத்தில் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறது. முதன்மையான ராஜகிரகமான சூரியன் உச்சத்தில் இருக்கிறார். சூரியன் உச்சத்திலிருப்பதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்துள்ளது. உங்களுடைய பணிகளை பலன்கள் எதிர்பாராமல் கடமையை சரியாக செய்தால் உங்களுடைய திறமைகளுக்கு மிகப்பெரிய அளவில் அங்கீகாரம் கிடைக்கும். மேலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற யோகங்களும் மிகவலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டம் கண்டிப்பாக அமைவதற்கான சூழ்நிலைகள் உருவாகியுள்ளது. வித்தைக்காரராக இருக்கக்கூடிய புதனும் வலுவிழந்த நீச்ச நிலையிலிருந்து மாற்றத்தை சந்தித்து வலுவாக பயணிக்கக்கூடிய இந்த வார காலகட்டத்தில் திட்டமிட்டதை விட அனைத்து விதமான பணிகளையும் மிகச்சிறப்பாக கையாளுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. தெளிந்த அறிவாற்றலுடன் சரியான முறையில் புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் பல பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகங்களை கண்டிப்பாக கொடுக்கிறார். சுக்கிரன் மிகவலுவாக முக்கூட்டு கிரகங்களாக இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த நேரத்தில் நல்ல மாறுதல்கள் அரசியல் மற்றும் கலைத்துறை ரீதியான பணிகளில் அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உருவாகியுள்ள ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது.
என்பது மட்டுமில்லாமல் தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு மிகவலுவாக திருக்கணித பஞ்சாங்கம்படி மே 1ஆம் தேதியிலிருந்து ரிஷபம் ராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி குரு மே 8ஆம் தேதி முதல் மிகவலுவாக ரிஷபம் ராசியில் பயணிக்கப் போகிறார். எப்படி பார்த்தாலும் குரு பகவானுடைய இந்த ரிஷபராசி சஞ்சார காலகட்டத்தை உறுதி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. குரு சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருப்பதால் பல சௌகரியமான சொகுசான முன்னேற்றங்களை பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் அடுக்கடுக்காக கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகியுள்ளது. குரு பார்க்கின் கோடி நன்மைகளென்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுபபார்வை பல்வேறு இடங்களை பலப்படுத்துகிறது. எனவே கண்டிப்பாக பல சிரமங்கள் தடைகள் விலகும். ஏனெனில் மிகுந்த வீரியத்துடன் குரு செயல்படுகிறார். இது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் நடுநிலை தவறாத நீதி தவறாத 9 கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமாக நாயஸ்தராக செயல்படக்கூடிய சனிபகவான் ஆட்சிபலம் பெற்று கும்பராசியில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். குன்று குன்றாய் நன்மைகளை குவிக்கக்கூடிய கும்பம் ராசியில் சனிபகவான் சஞ்சரிப்பது அனைத்து விதமான தடைகளையும் தாமதங்களையும் உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் விளக்குகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை மிகவும் வலுவாக நிறைந்து கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்களையும் வாய்ப்புகளையும் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சனிபகவான் எடுத்துக்காட்டுகிறார். இதன் காரணமாக இந்த காலகட்டத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கர்மக்காரரான சனியின் அமைப்பு காரணமாக உங்களுடைய சிறுமுயற்சி கூட பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களை வலுவாக நிறைந்து பெறுவதற்கான யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் நிழல் கிரகமான ராகு பூமிகாரகரான செவ்வாய் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் வலுவாக சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கின்றன. என்பது மட்டுமில்லாமல் மனோகாரகரான சந்திரனும் வாரத்தின் முற்பகுதியில் குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் பயணிக்கிறார். பின்பு முக்கூட்டு கிரகங்களுடன் மேஷத்தில் இணைந்தும் இறுதியில் குருவுடன் ரிஷபத்தில் இணைந்தும் அதன் பிறகு மிதுனத்தில் பயணிக்கப் போகிறார். சந்திரன் பல்வேறு இடங்களில் மாறி சஞ்சரித்தாலும் கிரகங்களுடைய கூட்டமைப்பை வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஏனெனில் மீனம் ராசியில் ராகு மற்றும் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். மேஷம் ராசியில் வித்தைக்காரகரான புதன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் மற்றும் சுக்கிரனுடன் இணைந்து பயணிக்கப் போகிறார். இறுதியில் புதனுடனும் இணைந்து பயணிக்கிறார். எனவே மிகச்சிறந்த காலகட்டமாக அமைவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. பல்வேறு வகையான தடைகள் சந்திரனின் அமைப்பு காரணமாக விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் யோகங்களும் வளர்ச்சிகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் முரண்பாடான கிரகநிலைகளின் சேர்க்கை என்றாலும் ராகு மற்றும் செவ்வாயின் இணைவால் பெரிய அளவிற்கு சிரமங்கள் இல்லை. ஏனெனில் ராகு தன்னுடைய பயண காலகட்டத்தில் பாதிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டார். எனவே மங்களக்காரரான செவ்வாய் ராகுவுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாக சிரமங்கள் சிக்கல்கள் இல்லை. ஏனெனில் சனியை விட்டு விலகி செவ்வாய் சஞ்சரிப்பது பல்வேறு வகைகளில் நல்லபல முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான காலகட்டமாக அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார்.
ராகு குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது வித்தைகாரகரான புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் வலுவாக பயணிக்கிறார். கேது கன்னிராசியில் பாதி தூரத்திற்கு மேல் கடந்துவிட்ட சூழ்நிலையில் இனி கற்பனையான சிந்தனைகள், எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள், குழப்பமான மனநிலை போன்றவைகளை தவிர்ப்பதற்கான நல்லபல அதிர்ஷ்ட சூழ்நிலைகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொண்டால் புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்த காலகட்டமாக அமைவதற்கான சூழ்நிலை கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதை உறுதி செய்கிறார் என்பதில் சந்தேகமில்லை. இந்த மாதிரியாக 9 கிரகங்களின் அமைப்புகள் இருக்கின்றபோது எந்தெந்த விஷயங்களில் அபரிவிதமாக புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் வரக்கூடிய காலகட்டமாக அமைவதற்கான சூழ்நிலைகள் அமைந்துள்ளது என்று பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு ராசிக்கு 8ஆம் இடமாகிய அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்துள்ளார். இது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருத முடியாது. என்றாலும் கூட குரு தன்னுடைய சுபபார்வையால் மிகவும் வலுவாக இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 2, 4 மற்றும் 12ஆம் இடங்களை பார்வையிடுகிறார். தனஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் செலவுஸ்தானம் மிகவும் வலுவுள்ளதாக மாறுவதால் அஷ்டமஸ்தானத்தில் குரு சஞ்சரித்தாலும் சுபவிரயங்கள் அதிகரிப்பதற்கான யோகங்கள் உண்டு. பொருளாதார ரீதியான சிரமங்கள் சிக்கல்கள் பெருமளவில் ஏற்படாது என்பதை குருவினுடைய சுபபார்வைகள் உறுதி செய்கின்றன. ஆனால் உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சற்று கூடுதல் அலைச்சல்கள் இருக்கும். குடும்பத்தில் எதிர்பாராத கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். எனவே ஒருவருக்கு ஒருவரை விட்டுக் கொடுத்து செல்வதால் நீங்கள் குடும்பத்தில் ஒற்றுமையை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் வீடு மாறுதல், இடம் மாறுதல் அடிப்படையான மாற்றங்களை மேற்கொள்வதற்கான சூழ்நிலைகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்கள் இந்த காலகட்டத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. உத்தியோகம் ரீதியாக உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி மிகவலுவாக ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே குரு அஷ்டமத்திற்குள் நுழைந்தாலும் கூட பெரிய அளவிற்கு பாதிப்புகளில்லை. எதிர்காலத்தை பற்றியான அச்சம் தேவையில்லை என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். உத்தியோகம் ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய சிறுமுயற்சி கூட உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை வெற்றிகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைவதற்கான யோகங்களை உருவாக்கிக் கொடுக்கிறது. புதிய வேலைவாய்ப்பு, நிரந்தர வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, உத்தியோகம் ரீதியான சலுகைகள் போன்ற அனைத்தையும் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உருவாகியுள்ளது. தொழில்துறையில் வியாபாரத்துறையில் அதீதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு. பண நெருக்கடிகள் விலகும். முன்கூட்டியே அனைத்தையும் கணித்து செயல்படுவதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. பயணங்களால் அலைச்சல்கள் அதிகமாக இருந்தாலும் அதனால் ஆதாயங்கள் நல்லபடியாக அமைவதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது.
ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் ராசிக்கு ஏழாமிடமான சமசப்தமஸ்தானத்தில் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து பயணிக்கிறார். சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் கலைத்துறை ரீதியான பணிகள் அனைத்திலும் வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. புதிய வருமானங்களை உயர்த்திக் கொள்ளக்கூடிய வகையில் வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் நீங்கள் திட்டமிட்ட நிர்ணயித்த பாதையில் சரியான முறையில் கையாண்டு மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்புகளையும் முன்னேற்றங்களையும் மலை போல் குவிப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வலுவாக கிடைக்கிறது. மாணவ மாணவி கண்மணிகளை பொறுத்தமட்டில் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. ஏனெனில் கல்விகாரகராக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு ஏழாமிடத்திற்குள் நுழைகிறார். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு ஆறாம் இடத்தில் ராகுவுடன் அமோகமாக வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் விவசாயம் சார்ந்த பணிகளில் உண்டு. இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் ஏழிலும் குரு அஷ்டமத்திலும் இருப்பதால் நன்மைகளும் தீமைகளும் கலந்த அமைப்பு உள்ளது. எனவே சில நேரங்களில் அலைச்சல் அதிகரிப்பதற்கான சூழ்நிலை உண்டு. ஆனால் காரிய வெற்றிகளை கண்டிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பெற்றுக் கொடுக்கிறார். மேலும் இந்த காலகட்டத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.